ஹாய் வணக்கம், welcome to Ammaponnu channel.
ம்
என்ன வீடியோனா, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்துட்டு வீட்டில் பூஜை பண்ணது, அப்படியே கோயிலுக்கு போனது தான்.
சரி.
வந்துட்டு ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே வந்து சக்கரை பொங்கல், அதான் எங்கள் ஊர் சைடில் எப்படி சொல்லுவாங்கன்னா வீட்டில் தலை போடணும்னு சொல்லுவாங்க.
உக்காஞ்சி பாயாசன்ற பேரில் செஞ்சு வச்சுக்கின்னு
ஃபஸ்ட்டு அஞ்சு வாரமும் தலை போடுவோம்,
நீ சக்கரை பொங்கல்
ஒரே
நாலு வாரமும் தலை
பாயாசம்.
ஆளே நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
போடுவோம். சாமி கும்பிட்ற வாரம் வந்துட்டு படையல் போடுவோம்.
அதுவும் என்னன்னா ஒரு குட் நியூஸ் என்னன்னா எல்லாத்தையுமே தொலைச்சிடுறாங்க.
எல்லாம் செஞ்சு பெரிய படையலாக பெருமாளுக்கு போடுவோம். மூணாவது வாரம் இல்லைன்னா அஞ்சாவது வாரம், ஃபஸ்ட்டு வாரம் அவங்கவுங்க பழக்கப்படி செய்வாங்க.
எந்த ஒரு பொருளும் நியாயமாக ஒரு ஒரு பொருள் எங்கன்னா வச்சா அது ஞாபகம் இருக்காது.
நாங்கள் வந்துட்டு மூணாவது வாரம் தான் செய்வோம்.
கேமரா தூக்கி
ஃபஸ்ட்டு வாரம் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுட்டேன்.
இதையே வேலையாக போச்சு.
என்னென்னா என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ?
அங்கே வந்துட்டு வெல்லம் கொஞ்சமாக இருந்துச்சு, போய் வெல்லம் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வரவே இல்லை.
இது ஒரு வேலையாகி போச்சு. ஆ? என்ன செய்யுது இப்படி தொலை தொலைச்சிட்டு?
சரி பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆகிடும் சொல்லிட்டு நான் கொஞ்சமாக பொங்கல் பண்ணேன் இல்லையா, அதுலேருந்து எடுத்து
ஆனால் இது மட்டும் கரெக்டாக டைமோடு நடக்குது.
உங்க அப்பாட்ட
இந்த வெல்லம் போட்டு பாயசம் சரி
ஒரு இருபத்தஞ்சி பவுன்
ஆ
பாயசன்ற பால் ஊற்றி சக்கரை பொங்கல் போட ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அப்புறம் சரிகையில் ஒரு பத்து பதினஞ்சு பவுன் வாங்கி சரிகை வச்ச பட்டு.
அதுதான் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, சக்கரை பொங்கல் பாயாசம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இப்படி ஓரமா போய் பேசுறீங்களா ரெண்டு பேரும்?
என்னென்னா வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு, சூடாக இருக்கும்போது அப்படி தானே இருக்கும்.
எல்லாம் உங்கள் அப்பா வச்சு
அதுக்கப்புறம் வந்து கெட்டியாகிடுச்சு
ம் ஆனா பாயாசம் பாரு,
செஞ்சு உங்களுக்கு கொடுத்தா
அந்த சக்கரை பொங்கல்.
இது பாரு டேஸ்ட்
போதும், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்ல.
யாரும் வந்து நம்பி
வந்துட்டு பாயாசம் மாதிரி
ஆ
ஆ,
சாப்பிட்ற மாதிரி இல்லை அந்த
ஆ ஆ
இருக்கு, சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கு.
சக்கரை பொங்கல். அதுதான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க
ஆ.
நீங்க என்ன இப்போ வந்து வாந்தி எடுக்கிறீங்க?
என் என்னை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரி, அது எப்படி நீ செ நீயே செஞ்சு நீயே சாப்பிட்ற, உனக்கு மனசாட்சி இருக்கா, அது பார்க்கறதுக்கு சக்கரை பொங்கல் மாதிரியா இருக்குன்னு சொல்லி கிண்டல்
வாந்தி எடுத்தா எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கு. அதை எப்படி
டேய் பெருமாள்,
பண்ணாங்க. நான் வந்துட்டு பெருமாளை கிண்டல்
சலிக்காம வேற சாப்பிட்டுட்டு
பெருமாள் கிண்டல்,
பண்ணக்கூடாது படையலை அப்படின்ட்டு
ம்,
பெருமாளை கிண்டல் பண்ணீங்கன்னா பெருமாள் கண்ணை
இருந்தேன். பெருமாளே உன்னை கிண்டல் பண்ணுவார் அப்படின்ட்டு இருந்தார்.
பெருமாளை கிண்டல் பண்ணல, பெருமாளே உன்னை கிண்டல் பண்ணுவாரு.
செம காமெடியாக இருந்துச்சு.
இது வா அவரே சாப்பிட மாட்டேன்னு வேணாம்னு
அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல்
ஒரு வாய் சாப்பிட்டு வரேன்டா, ஒரு வாய் சாப்பிட்டு
சொல்லிட்டா திருப்பி
சாப்பிட்டு கோயிலுக்கு
வரேன்.
சரி ஆமா
இல்ல இல்ல.
கிளம்பிட்டோம்.
விடுங்க. இதுக்கு மேலே வீடியோ எடுத்தேன்னா.
வந்துட்டு பசங்க நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போனோம்.
யாருமே நம்பி வர மாட்டுறாங்க. நான் மட்டும் தனியா போக போறேன்.
வந்துட்டு வண்டியில் வந்துட்டு வாங்க போகலான்னா யாரும் என் கூட வரல.
அவங்க நாலு பேரும் தனியா போற வர போறாங்க. சரி, நீங்க நாலு பேர் வாங்க, நாங்க தனியா போறேன்.
யாருமே வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிட்டு அப்புறம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன். அந்த வண்டியில் வந்து லைட்டாக பிரேக் பிடிக்காது.
எதுல?
ஆனால் டெய்லியும் அதை தான் ஸ்கூலில் கூப்பிட்டு போகிறேன், ஸ்கூலில் இருந்து கூட்டிகிட்டு வரேன்.
சரி விடுங்க, நாலு பேர் ஒண்ணா வாங்க, நான் தனியா போறேன்.
ஆனால் யாரும் வரமாட்டேன் சொல்லிட்டு அவங்க அப்பா கூடயே போயிட்டாங்க. தப்பிச்சிட்டாங்க. எப்படின்னா கூப்பிட்டு போகலான்னு நினச்சி தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோவில். ஆனால் நான் எப்போ பத்து வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி போனோம். சரி, அங்கே பெருமாள் எல்லா சாமியும் இருக்காங்க, எல்லா சாமியும் இருக்காங்க. பெருமாள் மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கோயிலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. நான் வந்துட்டு இந்த இடம்லாம் வீடியோ எடுக்கலாம், பெருமாள் மூலஸ்தானம் இருக்கிற இடத்துல மட்டும் வினா வீடியோ எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். சூப்பராக பெருமாள் தரிசனம் கிட்டவே நின்று கிடச்சிச்சு. எந்த கோயிலில் உள்ளே வான்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு நம்ம உள்ளவே போகலாம். சாமி இருக்குல்ல, அவ்வளோ கிட்ட வரைக்கும் போகலாம் வந்துட்டு. இப்போ இதோ காட்டுறேன்ல, இப்போ சாமி அங்கே இருக்குன்னா இந்த மாதிரி தான் சாமி இருக்கும். ஆனால் அங்கே ஃபோட்டோ வீடியோ எடுக்கலை. இந்த மாதிரி நம்ம உள்ளவே போகலாம். உள்ளவே போயிட்டு பக்கத்தில் போயிட்டு சாமி கும்பிடலாம். சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டுட்டு முதல் வாரமே பெருமாள் தரிசனம் திருப்தியாக கிடச்சிச்சு. திருப்பதிக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எடுக்க வேணான்ட்டாங்க, அதனால நாங்களும் எடுக்கல. மற்ற இடம்லாம் எடுக்கலான்னாங்க, மற்ற இடம்லாம் மட்டும் எடுத்தோம். இங்கே வந்து எல்லா சாமியுமே இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் இருக்க ஏரியாலேயே தான் இருக்குது. ஒரு ரெண் ஒரு மூணு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் கிட்டே வரும்னு நினைக்கிறேன். மூணு வரும் இல்லை நாலு கிலோமீட்டர் வரும். எல்லா சாமியும் இருக்கும். முருகர், விநாயகர், சிவன், பார்வதி, அதுக்கப்புறமா சாய்பாபா. இது என்ன இது என்ன சாமி எனக்கு தெரியல. நிறைய சாமி தெரியாது வேறு.
எல்லாமே கன்னி சாமி சொல்லுவாங்கள்ல அந்த சாமி, அதுக்கப்புறம் ஐயப்பா இடுமுடி இந்த கோவிலில் சூப்பராக கட்டுவாங்க. சூப்பராக இருக்கும். ஜனவரி ஃபஸ்ட் அப்போல்லாம் செமையாக இருக்கும். வந்துட்டு இது வந்து அரச மரம், அந்த நவர நவகிரகம் சொல்லுவாங்கள்ல அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாய்பாபா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மறந்தே போச்சு சாய்பாபா கோவில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஆனால் இங்கேருந்து சாய்பாபா நான் மறந்தே போயிட்டேன், ஞாபகமே இல்லை எனக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்ததுனால ஞாபகமே இல்லை. ரொம்ப நாள் பத்து வருஷத்துக்கு அப்புறம் போகணும். சூப்பராக சாமி தரிசனம் நல்லபடியாக இருந்துச்சு.
இதுவும்
ரொம்ப அப்படியே மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.
கவர்மெண்ட்டில் ஒர்க்
சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு இடம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
அது ஆண்கள் இது வந்து லேடிஸ்.
நினைக்கவே இல்லை அந்த வாங்கி தருவாங்கன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா.
நம்ம.